அமலேக்கு என்றால் ரைட், ஓகே, மாம்சன் அர்த்தம். அவர் சொல்லி அனுப்புகிறாரு, நீ என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த மாடு ஆடு எதுவாக இருந்தாலும் உயிரோடு வைக்கக்கூடாதுன்ட்டு. அவன் என்ன பண்ணுறான், முதல் தரமான மக்களையும் எல்லாரையும் வச்சிட்றான். ஆனால் கடைசியில் அவன் உயிர் எதில் போச்சு தெரியுங்களா? அமலேக்கியனால தான் போச்சு. 2 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் இருக்குது. வேணாம், வாசிக்க வேணாம். காரணம் என்ன? ஒரு மனுஷனோ மனுஷியோ மாம்சத்திலே நடந்தீங்கன்னா மாம்சம் என்ன பண்ணனா அந்த மாம்சத்தில் தான் கடைசியில் முடிவே இருக்குது. அதெல்லாம் பவுல் என்ன சொல்கிறாருன்னா, மாம்சத்தின்படி நடந்தால் நீங்கள் குழந்தைகள்ன்றார். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்குன்னு சொல்லி கலாத்தியர் புஸ்தகத்தில் போட்டிருக்குது. அப்போது நம்ம என்னென்னா மாம்சத்துக்கு நம்ம கடனாளிகள் அல்லன்னு இருக்குது இன்னொரு வசனம். நாம் மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல, மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. அப்போ தேவன் ஒன்றை சொன்னால் தேவன் சொன்னது போலவே செய்யணும். தேவன் ஒன்றை செய்ய சொன்னால் தேவன் சொன்னது மாதிரியே செய்யணும். இயேசு என்ன சொன்னார்? என் பிதா எதை செய்ய காண்கிறனோ அதையே நான் செய்கிறேன். இன்னொன்று சொன்னார், இந்த கிரியையெல்லாம் யாரை பற்றி சாட்சி கொடுக்குறேன்னா என் பிதா என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்படின்னா பிதா எச்ச துப்ப சொன்னால் இயேசு துப்பி இருக்கிறார், கண்ணில் பூச சொன்னால் பூசி இருக்கிறார். ஏய் நானே உன்னை சுகம் கொடுக்குறேன்டா, நான் தான்டா சுகம் கொடுக்குறாள்னு அப்படி செய்யாமல் அவர் ரூட்டில் செய்யலை. ஆனால் இந்த மனுஷனுக்கு என்னன்னா எப்போவுமே தான் ரூட்டில் செய்கிறது தான் அவனுக்கு பிடிக்கும். ஏன்னா அப்படி தன் இஷ்டப்படி வாழ கற்றுக்கொண்டவன். எப்போ தேவனுடைய வார்த்தைக்கு வந்துட்டோமோ அப்போ நம்ம எப்படி தான் செய்யணும்னா தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அப்படி தான் செய்யணும். நம்ம இஷ்டப்படி நம்ம செஞ்சோன்னா அதுவே பின்னாட்களை நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே தலையாட்டுறோம், பின்னாடி போய் நம்ம என்ன செய்கிறோன்றது ரொம்ப முக்கியம். இப்போ நான் இங்கே இருக்கிறேன், புல்பீட்டில் பிரசங்கம் பண்ணுறேன். எப்படி நான் புல்பீட்டில் பிரசங்கம் பண்ணுறேனோ அப்படி தான் நான் வீட்டிலே இருக்கிறேன். இங்கே நான் வந்து பாஸ்டராக இருக்கிறேன், வீட்டுக்கு போனாலும் அப்படி தான் இருக்கிறேன். பாஸ்டராக இல்லை, கணவனாக இருக்கிறேன். ஆனால் அந்த வசனத்துக்கு சத்தியத்துக்கு எப்படி கீழ்ப்படியணும் அதே மாதிரி அங்கேயும் அப்படி தான் கீழ்ப்படிகிறேன். அப்போது ரெண்டு வாழ்க்கை வரவே கூடாது. ஒன்று சபையில் இருக்கிற மாதிரியும் வெளியே இருக்கணும், வெளியே இருக்கிற மாதிரி தான் சபையில் இருக்கணும். அவங்களுக்கு பேர் தான் பரிசுத்தவான். பொதுவாக சபையில் இருக்கிற எல்லாரையுமே அந்த காலத்தில் என்னென்னு சொன்னாங்கன்னா பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பரிசுத்தவான்கள்னால் அவங்க பரிசுத்தமாக நடந்ததுனால பரிசுத்தவான்கள் கிடையாது. தேவன் அவர்களை பரிசுத்தவான்களாக ஆக்கினார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தம் ஆக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வரும். பரிசுத்த ஆவியினால் கழுவப்பட்டவர்கள் பரிசுத்தவான்கள். வேத வசனம் ஒருவனை பரிசுத்தமாக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லுது. இயேசு கிறிஸ்துவின் பலியினாலும் அவன் பரிசுத்தமாகிறான். அந்த அப்படி பலியினாலே பரிசுத்தமாகி அந்த அவர்களை சேர்க்கிற இடம் தான் சபை. அந்த கூட்டத்துக்கு பேர் தான் பரிசுத்தவான்கள். பரிசுத்தவான்களின் சபைகளிலே தேவன் எழுந்தருளுவாராக. அப்படின்னா சபை என்பது பரிசுத்தவான்கள் கூடுகிற கூட்டம். அது அவங்க கிரியினால் உள்ள வரல, அவர்கள் இயேசு கிறிஸ்துடைய கிரியினால் பரிசுத்தவான்களாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போது எல்லாரையும் எப்படி தான் பார்க்கணுன்னா பரிசுத்தவான்களாக தான் பார்க்கணும். ஏன்னா பரிசுத்தவான்களின் கூட்டம். அவர் சொல்லிட்டார் பரிசுத்தவான்களின் சபை அப்படின்னு இருக்கார். அப்போ பரிசுத்தவான்கள்னால் சபையை அப்போ எப்படி பார்க்குறார் தேவன்? அப்படித்தான் ஒரு ஊழியக்காரன் பார்க்கணும், நம்மளும் பார்க்கணும். அப்போ அதனால தான் எபேசியர் சொல்லும் போட்டிருக்கு பரிசுத்தவான்களுக்கு எழுதப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்குது. நீங்கள் கொரிந்தியர்லையும் அப்படி தான். பவுல் எங்கெல்லாம் எழுதுகிறாரோ அல்லது பேதுரு எங்கெல்லாம் எழுதுகிறாரோ அங்கெல்லாம் பிதாவை தேவனுடைய சித்தத்தினாலும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலும் கழுவப்பட்டவர்களுக்கு எழுதுகிறதாவுன்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்னென்னா ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் சபை. பாவிகள் வரலாம், அவர்கள் கழுவப்பட்டு பரிசுத்தவான்கள் ஆவாருங்க. பாவிக்கு சபை கிடையாது. பாவியை தங்கி இருக்கிற கூடாரம் சபை என்பது இல்லை. ஏன்னா பாவிகள் நீதிமானுடைய சபையில் நிலை நிற்பது இல்லை. நீ பாவம் செஞ்சுக்கிட்டே சபையில் இருந்துக்கோ, நான் வந்து நான் உனக்கு பாஸ்டாக இருப்பேன்னா அது தப்பு. பாவிகளால் நிறைந்திருக்கிறது சபை அல்ல, பாவம் மன்னிக்கப்பட்டவர்களால் நிறைந்திருக்கிறது தான் சபை. அப்போ சபையை குறித்து ஒரு தெளிவான படம் நமக்கு இருக்கணும். அப்போ அந்த பரிசுத்தவான்களுக்கு தேவன் பரிசுத்தவான்களை ஆக்குவதற்கு அவர் செய்த விலக்கரையும் மிகப்பெரியது. அதனால தான் பவுல் ஒவ்வொரு இடத்துலையும் பரிசுத்தவான்களுக்கு, எபேசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. அப்போ இந்த நிருபமே யாருக்கு எழுதப்பட்டது? பரிசுத்தவான்களுக்கு எழுதப்பட்டது. பாவி படிக்கலாமா? படிக்கலாம். படிக்கும்போது அவன் பரிசுத்தவனாக மாறிடுவான். ஏன்னா அவர் மன்னிக்கப்பட்டது, அவர் ஏற்றுக்கொண்டது, அவரை எப்படிப்பட்ட நிலைமையில மாற்றிருக்கிறார், அவருக்கு சிலுவையில் என்ன கொடுத்தாருன்னு தெரியுது. அதனால் இந்த புஸ்தகமே எல்லாமே பைபிளே பாவிக்கு எழுதப்பட்டதில்லை, பரிசுத்தவான்களுக்கு எழுதப்பட்டது. இதை படிக்கிறவன் பரிசுத்தவான் ஆயிடுவான். சபைக்கு எழுதப்பட்ட நிருபங்கள் எல்லாமே. அப்போ சபை யார்? சபையில் இருக்கிறவங்க யார்? பரிசுத்தவான்கள். அப்போ யாருக்கு எழுதப்பட்டது? பரிசுத்தவான்களுக்கு எழுதப்பட்ட. அதனால பரிசுத்தவான்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒரு விசை ஒப்பிக்கப்பட்ட விசுவாசத்துக்காக நான் எழுதுறேன்றார் பேதுரு. யாக்கோபா இருக்கட்டும், எல்லாமே சரி. அப்போ பரிசுத்தவான்களுக்காக தான் எழுதப்பட்டிருக்கு. அப்போ பரிசுத்தவான்கள்லாம் யாருன்னா சபைதான் பரிசுத்தவான்களுடைய கூட்டம். இந்த பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, எபேசியர் கொலோசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கினவரும். அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள்னா யாரு? ஒளி யாரு? இயேசு. நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போமானால் நாம் ஒளியில நடக்கிறவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு 1 யோவான்ல போட்டிருக்குது. அப்போ இங்கே போட்டிருக்கு, ஒளியில நடக்கிறவங்க தான் பரிசுத்தவான். யார் ஒளி? இயேசு. அப்போ இயேசுவில் நடக்கிறவன் தான் பரிசுத்தவான். அது போட்டிருக்குது, பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே பங்கடைவதற்கு. அந்த பரிசுத்தவான்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு ஆளுகை இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. இந்த உலகத்திலையும் சுதந்திரம் இருக்குது, பரலோகத்திலையும் சுதந்திரம் இருக்குது. அதனால தான் நீதிமான் பூமியை சுதந்தரித்து கொள்வான். அதே போல நீதிமானுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது, பரிசுத்தவான்களுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்திலே பங்கடைவதற்கு, என்ன அடைவதற்கு? அப்போ பரிசுத்தம் நமக்கு முன்னாடி பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அதனால தான் இயேசு வரும்பொழுது பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தோடு வரப்போகிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. 1 தெசலோனிக்கேயர்ல ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு அவர் வருவார் என்று யூதாவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. அப்போ மரித்து போன பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க, இந்த பூமியில் வாழுகிற பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. அப்போ இங்கே சொல்லப்பட்டது என்னன்னா, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள், நீங்கள் இறந்து போனவங்களா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற பரிசுத்தவான்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் அவர்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நமக்கு ஒரு பங்கு இருக்கிறது. நல்லா கவனிச்சிங்க, நமக்கு ஒரு பங்கு இருக்குது. ஒருத்தருக்கு 5 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்களும் ஆளுக்கு 5 கிரவுண்டு கொடுக்குறாருன்னா அந்த 5வது பையனுக்கும் ஒரு பங்கு இருக்குது, அவனுக்கும் ஒரு கிரவுண்டு. அதை மாதிரி தேவன் இந்த பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சுதந்திரம் இருக்கிறது. அவர்கள் ஆளுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது, அவர்கள் அதிகாரம் செலுத்துவார்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் பழைய ஏற்பாடாக இருக்கட்டும் புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரமும் ஆளுகையும் வேற. அப்போ இங்கே போட்டிருக்கு, சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை, யார? அப்போ இந்த புஸ்தகத்தை யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் வேதம் என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு. அப்படின்னா இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்ட யாவருமே பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அப்போ பங்கடைவதற்கு நம்மைனா என்ன? இப்போ நான் வாசிக்கும் போது யாரை குறிக்கிறது? அது என்னை குறிக்கிறது. நீங்கள் வாசிக்கும் போது யாரை குறிக்குது? அது உங்களை குறிக்குது. சபைக்கு சொல்லும் போது யாரை குறிக்குது? அது சபையை சொல்லுகிறது. அப்போ இந்த வேத வசனத்தை வாசிக்கிற, விசுவாசித்து வாசிக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுது, பங்கடைவதற்கு, அந்த சுதந்திரத்திலே பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவராக்கினவரும். யார் ஆக்கினார்? தேவன் நம்மை தகுதி உள்ளவராக்கி இருக்கிறார்.
எதுக்கு? பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு. இந்த பரிசுத்தவானை ஆக்குனது அவர் தான். அந்த பரிசுத்தவான்களுடைய பங்கடைவதற்கு, அந்த ஒளியில பங்கடைவதற்கு, பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவராக்கினவரும் அவர்தான். இப்போ நமக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு கேட்டால், ஒருத்தரை பார்த்து கேட்டேன், கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க என்ன, எனக்கு அந்த தகுதி இல்லைன்னாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சரி ஒரு சுவிசேஷம் சொல்லுங்கள், அந்த தகுதி எனக்கு இல்லைங்க, நீங்கள் பேசுங்கன்னுவாங்க. ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னா கூட பண்ண மாட்டாங்க. பைபிள் வாசிங்கன்னா கூட 4 பேர் மத்தியில் வாசிக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து தகுதி என்ன இல்லை, தேவன் இன்னும் கொடுக்கல, நம்ம இன்னும் தகுதி ஆகலைன்னு நினைக்கிறாங்க. நம்ம வந்து அதுக்கு ஒர்தி இல்லை, அதுக்கு வந்து அதை செய்வதற்கு அந்த அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தேவன் என்ன சொல்றாருன்னா, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு பங்கடைவதற்கு, அந்த பரிசுத்தவான்கள் என்ற அந்த நிலைமையில பங்கடைவதற்கு உங்களை நம்மை தகுதி உள்ளவர் ஆக்கினவரும். இது வந்து எப்படி இருக்குன்னா, இனிமேல்ட்டு உங்களை பரிசுத்தவான ஆக்குறன்னு சொல்லப்படல, பரிசுத்தவான்கள் ஆக்கினவரும். யார் ஆக்கிட்டாரு? யார் ஆக்குனது? பரிசுத்தம் உள்ளவர்களான தகுதி உள்ளவர்கள் ஆக்கினவரும். இது வந்து ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்றாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ தேவன் எப்பொழுதுமே அவருடைய குமாரனை விசுவாசிக்கிறவங்கள, ரத்தத்தை விசுவாசிக்கிறவங்கள, தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லாரையுமே பரிசுத்தவான்களாக அவர் தகுதிப்படுத்தி விட்டார். அதனால தான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது, எங்களுடைய ரட்சிப்பு தேவனால் உண்டாயிருக்கிறது, அது உங்களால் உண்டானது அல்ல. அந்த கொரிந்தியர்ல போட்டிருக்கும் போது அதான் போட்டிருக்கு. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 3:5 எடுத்து வாசிப்போம் நம்ம. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிப்பதற்கு நாங்கள் எங்களாலே தகுதி உள்ளவர்கள் அல்ல. நம்முடைய காரியத்தினால், நாம் செய்கிற நல்ல கிரியினாலோ நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஏன்னா நம்மை தகுதிப்படுத்தினர் யாரு? தேவன். அவர் சொல்றாரு, எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அப்போ நம்முடைய தகுதி யாரால உண்டாயிருக்கிறது என்றால் தேவனால் உண்டாயிருக்கிறது. ஏன்னா நம்மை தகுதிப்படுத்தினவர் யாரு? தேவனே. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களிடத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவராக்கினவரும். அப்படின்னா என்னுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கு. நான் எந்த தகுதி தேவன் எனக்கு கொடுத்துருக்கிறாரோ அந்த தகுதியில் நான் நடக்கணும். அதுக்கு கீழே நடக்கக்கூடாது, அந்த தகுதியில் நடக்கணும். எனக்கு ஒரு தகுதி இருக்கு, நான் பரிசுத்தவான் என்று தேவன் என்ன சொல்லியிருக்கிறார். இந்த வேத புத்தகம் என்ன சொல்லுது? பவுல் நிருபங்கள் மூலியமாக பவுலுடைய வெளிப்பாடுக்குள்ளாக என்ன சொல்லியிருக்கார் ஆண்டவர், நான் பரிசுத்தவான்களுக்கு ஏற்ற விதத்தை செய்யணும். அப்போ பரிசுத்தவான்களிடத்தில் சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவராக்கினவரும், தகுதி படுத்தியிருக்கிறார், தகுதி ஆக்கியிருக்கிறார். அப்போ நான் இப்போ யாரா நடக்கணும்னா பரிசுத்தவானுக்கு ஏற்றவைகளை பேசணும், பரிசுத்தவான்களுக்கு ஏற்றவைகளை நடப்பிக்கணும். என்னுடைய செயல்கள் எப்படி இருக்கணும்னா பரிசுத்தவான்களுக்கு ஏற்றவைகளாக இருக்கணும். இழிவானவைகளுக்கு ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாரத்தை விற்று போட்ட ஏசாவை போல இருக்கக்கூடாது. எனக்கு கிடைச்ச ஸ்லாக்கியம் மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம். என்ன ஸ்லாக்கியம்? பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு அவர் என்னை தகுதி உள்ளவர்கள் ஆக்கி இருக்கிறார். இது பெரிய ஒரு பாக்கியம். அதனால பரிசுத்தவான்களிடத்துல உங்களையும் என்ன ஆயிருக்காரா, அந்த பங்கடைவதற்கு அவர் நம்மை தகுதி உள்ளவர் ஆக்கியிருக்கிறார். ரெண்டாவது, இந்த பரிசுத்தவான்களுக்காக என்ன செய்யணும்னு சொல்லி பவுல் எபேசு புஸ்தகத்தில் இப்படி சொல்லுகிறார். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினால் ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். ஒரு பரிசுத்தவான் என்ன செய்யணும்னா, அவனை தகுதிப்படுத்தின ஒளியில் உள்ள பரிசுத்தவன் தகுதிப்படுத்தினது யாரு? தேவன். தகுதியாக்குனது யாரு? தேவன். நம்ம அந்த தகுதியில் தான் இருக்கிறோம், பரிசுத்தவன் ஆகிட்டோம். அப்போ ஒரு பரிசுத்தவான் என்ன பண்ணணும்னா பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்யணும், விழித்திருக்கணுமா. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் வேண்டுதல் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி. கவனிச்சிங்களா? அப்போ என்ன போட்டிருக்கு? வேண்டுதல், விண்ணப்பம், ஆவியிலே ஜெபம் பண்ணி. ஏதாவது சாப்பிட்டோம், வேலை செஞ்சோம், தூங்கணுன்னு இருக்கக்கூடாது. ஆவியில் விழிப்பு உள்ளவர்களாக இருக்கணும், ஆவியில் ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும். ஒரு பரிசுத்தவான் அப்போ சபையில் இருக்கிற பரிசுத்தவானுக்காக ஒவ்வொருத்தரும் ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்குன்னா, ஆவியில் விழிச்சிருக்கும்போது அந்த பரிசுத்தவான்கள்லாம் சரியாக நடப்பாங்க. பரிசுத்தவனுக்காக ஜெபம் பண்ணணுன்னு இருக்கீங்க போட்டிருக்க, அது ஒன்றும் இல்லை. வேண்டுதல் செய்யணுமா, விண்ணப்பம் செய்யணுமா, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியில் ஜெபம் பண்ணணும் போட்டிருக்கா. வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவானுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் வேண்டுதல் விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொண்டிருங்கள். அப்போ ஒரு பரிசுத்தவான், சபையில் இருக்கிற பரிசுத்தவான் என்ன செய்யணும்னா, வேண்டுதல் செய்யணும், விண்ணப்பம் பண்ணணும், ஆவியில் ஜெபிக்கணும், பரிசுத்தவானுக்காக வேண்டுதல் செய்யணும், விழிப்பாக இருக்கணும். சும்மா எல்லாம் பாஸ்டர் பார்த்துக்குவாருன்னு தூங்கிடக்கூடாது. நிறைய நேரங்களில் நிறைய ஊழியத்தில் பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்குவார், பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுவார், பாஸ்டர் வியாதியை சுகமாக்குவார், பாதியை பாஸ்டர் எல்லாம் பார்த்துக்குவாருன்னு எல்லாம் தூங்கிடுறாங்க. கடைசியில் பாஸ்டர் காலி ஆயிடுவார். எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவார்? சபை ஜானம், சபை வந்து எதுக்குன்னா பாஸ்டர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அதான் பவுல் சொல்கிறாரு, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்றாரு, எங்களோட கூட நில்லுங்கன்றாரு. சபை வந்து எப்படி நிற்கணும்னா, ஒரு ஆவிக்குரிய சபை ஆவிக்குரிய தலைவனுக்கு பின்னாடி நிற்கணும், ஜெபம் பண்ணணும். அந்த பாஸ்டர் பரிசுத்தவான் தான். அப்போ அவருடைய வழிநடத்தலில் இருக்கிற விசுவாசிகள் என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து பாஸ்டருக்காக, பாஸ்டர் குடும்பத்துக்காக, சபைக்காக தொடர்ந்து ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தரல நான், எப்படிப்பட்ட ஜெபத்தை நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறேன். அப்போ பரிசுத்தவான்களிடத்தில் நம்ம பங்கடைகிறோம். பரிசுத்தவானுக்காக என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். மூணாவது இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன். நான் ரோமர் புஸ்தகத்தில் ஒரு வசனத்தை வாசித்தேன், அதை பாருங்கள். ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 26ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுடன் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் அந்நிய பாஷை பேசும்போது உங்களுக்காகவே ஆவியானவர் ஜெபம் பண்ணுறாராம். சில நேரங்களில் ஆவியானவர் வேற ஒருவருக்காக ஜெபம் பண்ண சொல்லுவார். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், ஒரு நாள் நைட்டு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் அவர் அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். ஒரு சகோதரியை காமிச்சு, இவர் சம்மந்தம் இல்லாமல் அழுது ஜெபம் பண்ணியிருக்கிறார். விடிய காலைல ஒரு 7 மணி வரைக்குமே அவர் அழ ஆரம்பிச்சிட்ருக்காரு. அதை விட்டுட்டார். அவர் 3 மாதம் கழித்து ஒரு ஒரு கல்யாண இதில் அதே சகோதரியை பார்க்குறார். இவருக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னடா இது, நம்ம தரிசனம் அந்த ஜெபம் பண்ணுற அன்னைக்கு ஆண்டவர் காமிச்சாரே, அன்னைக்கு பார்த்தா அதே ஆள் பார்த்தா அந்த நபர் எப்படின்னா ஒரு பாஸ்டருடைய ஒய்ஃப். அவங்களுக்கு கீழே பல சபைகள் இருக்குது. நேராக இவர் போயிருக்கார். சுற்றி அவங்க சபை விசுவாசிலாம் இருந்திருக்காங்க. அவங்க பார்த்து கேட்டு, இந்த டேட்டில் இந்த டைமில் உங்களுக்கு என்ன நடந்தது, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன், இப்படி நான் அழுது கொண்டே இருந்தேன் அன்னைக்கு ஃபுல்லாக அப்படின்னு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னென்னா, அவர் சொன்ன அந்த நேரத்தில் அவர் அந்த சிஸ்டருடைய பாஸ்டருடைய அந்த பாஸ்டர்மாவுடைய பாஸ்டர் இறந்து போயிட்டார்.
இது எங்கேயோ இருக்கிறாங்க, யாரோ ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர்கிட்ட ஆண்டவர் சொல்லி யார் அவைலபிளாக இருக்கிறாங்களோ, நம்ம படித்தோம் இல்லையா எபேசியர் புஸ்தகத்தில் விழித்திருங்கன்னு. தேவன் வந்து ஒரு சபைக்கு சொந்தக்காரர் கிடையாது. அவர் எந்தெந்த சபையெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காரோ எல்லாம் அவருடைய சபை கிடையாது. நல்லா கவனிக்கணும். அவர் ஏற்படுத்தின சபையும் அவர் ஏற்படுத்தின ஊழியக்காரர்கள் கொடுத்து தேவன் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். அது எங்கேயோ நடக்கிற ஒன்று விஷயத்தில் சிலர் சொல்லுவாங்க, என்னை பார்த்து இத்தனை தேதி உங்களுக்காக ஜெபம் பண்ணணுவாங்க. நான் எத்தனை தடவை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா என்னன்னா, தேவன் வந்து பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியில அவர் என்ன பண்றாரா, வேண்டுதல் செய்கிறாரா. நீங்க அவைலபிளா இல்லை, நான் முடியாது, எனக்கு நேரம் இல்லை, நான் ஜெபிக்க மாட்டேன், இப்போ நான் தூங்குவேன், நான் அப்புறம் ஜெபிக்கன்னா அந்த இது அதோட முடிஞ்சு போயிடும். இதுவும் ஒரு பரிசுத்தவான்களுக்கு இருக்கக்கூடிய அழைப்பு. பரிந்து பேசுதல், வேண்டுதல் செய்தல், ஆவியிலே ஜெபித்தல். இது வந்து அட்டவணை கொடுத்துட்டு ஆண்டவர் இந்த டைம் கொடுத்துட்டு அந்த டைமுக்கு ஜெபம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. என்ன வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு அப்படியே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடணும். தூக்கம் வர்ற மாதிரி தான் இருக்கும், அந்த தூக்கத்தை விட்டுட்டு ஜெபம் பண்ணணும். எழும்ப முடியாமல் தான் இருக்கும், எழும்பின்னு ஜெபம் பண்ணணும். ஏன்னா ஆவியானவர் யாரோ ஒருத்தருக்காக, நான் பல நேரங்களில் பலருக்கு சொல்லியிருக்கிறேன், இத்தனாம் தேதி இத்தனை மணி இப்படி இப்படி ஜெபம் பண்ணேன், அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அப்போ நான் என்னென்னா, ஆவியானவர் அவர் ஏற்படுத்தின இந்த குடும்பத்தில் நம்ம இருக்கிறோம், பரிசுத்தவான்களோடு நம்மளை வச்சிருக்கிறாரு. அந்த பரிசுத்தவான்களுக்காக அவர் ஆவியில் என்ன பண்ணுறாராம், ஜெபம் பண்ணுகிறாராம். நல்லா கவனிங்க, அடுத்த வசனம் பாருங்க. இது நமக்கும் ஜெபம் பண்ணுறாரு, அடுத்தவங்களுக்கும் ஜெபம் பண்ணுறாரு. 27, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி. நிறைய பேர் தேவ சித்தம் என்ன, ஆண்டவரே சொல்லும் ஆண்டவரே நான் தேவ சித்தத்தை நிறைவேற்ற ஆசையாக இருக்கிறேன். அவர் சொல்ற தேவ சித்தத்தை பைபிளில் வாசிச்சு படி. தேவ சித்தம் எது பாருங்க. ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால். ஆவியானவர் என்ன பண்றாரு? இப்போ நான் பரிசுத்தவானா எனக்காக நான் எனக்குள்ள இருந்து வேண்டுதல் பண்றாரு, சபையாருக்குள்ள இருந்து வேண்டுதல் செய்கிறாரு, வேற யாரோ ஊழியக்காரர்கள் ஜெபிக்கிறாங்க. இந்த உலகத்தில் வேற எங்கேயோ உட்காந்து கூட ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். சிலருக்கு எல்லாம் நினச்சிக்கிறாங்க பெரிய கோட் சோட்டு போட்டவங்க தான் பெரிய பாஸ்டர்னு. இல்லை, எதுவுமே போடாமல் சாதாரணமாக இருக்கிற ஒரு விசுவாசியை கூட தேவன் உலகத்திலே சிறந்த நபராக எண்ணுகிறார். அதனால் அவர் சொல்றாரு, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால். அப்போ ஆவியினால என்ன பண்றாரா, ஆவியானவர் வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்திருக்கிறவர் ஆவியின் சிந்தனை என்னதென்று அறிவார். அப்போ நமக்குள்ள இருந்து நான் ஜெபம் பண்ண மாட்டேன், நான் தமிழில் மட்டும் தான் ஜெபம் பண்ணுவேன், எனக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இல்லை காலண்டரை பார்த்தா ஜெபம் பண்ணணும், அப்படி கிடையாது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் ஜெபிக்கிறதுக்கான ஒரு நேரம் இருக்கணும். காலையிலையோ நைட்லேயோ சாயங்காலமோ எப்போது. அதே போல் சபைக்காக தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு ஒரு பழக்கத்தை வச்சுருக்கணும். நான் பாருங்கள், ஒரு பரிசுத்தவான்கள் ஒரு சிலருக்காக நான் 2000லேருந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் ஒரு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அந்த 2 பேர் இறந்தோன்னா அவங்களுக்கு பதிலாக வேறு ஒரு 2 பேரை இப்போ போட்டு ஒரு 5 பேருக்காக தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2-3 நாள் ஜெபம் பண்ணுவேன் அவங்களுக்காக. இல்லை டெய்லி அந்த வாரம் ஃபுல்லாக ஜெபம் பண்ணுவேன். எனக்கு ஞாபகப்படுத்தினா, ஆவியானவர் ஞாபகப்படுத்தினா ஜெபம் பண்ணுவேன். ஏன் அப்படி ஜெபம் பண்ணுறேன்னா, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேணும். ஏன்னா பரிசுத்தவான் ஒருத்தன் விழுந்தான்னா, பரிசுத்தவான் ஒருத்தன் பின்வாங்கி போனானால், பரிசுத்தவான் ஒருவன் தேவனை விட்டு போனான்னா அதனால நிறைய பேர் இடரல் அடைவாங்க. பிசாசு யாரை தாக்கலாம்னு நினைக்கிறான்னா பரிசுத்தவான்களை தாக்குறதுக்கு தான் வர்றான்னு போட்டிருக்குது. அப்போ ஒரு சபையில் ஒரு பரிசுத்தவான் இருக்குன்னா அந்த பரிசுத்தவான் என்ன பண்ண, சபையில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணணும், பாஸ்டருக்காக ஜெபம் பண்ணணும், அந்த சபையோடு சேர்ந்து ஜெபம் பண்ணணும். அப்போ ஆவியானவர் பரிசுத்தவான்களுக்காக என்ன பண்ணுறாரு? இயேசு சொன்னார், 1 மணி நேரமாவது விழிச்சிருந்து ஜெபம் பண்ணக்கூடாதான்ட்டு பேதுருக்கிட்ட. ஆனால் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது அங்கே 1 மணி நேரம் நமக்கு இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்றது. நமக்கு அதிக பொறுப்பு. ஆனால் எப்போல்லாம் ஆவியானவர் ஜெபிக்க சொல்கிறாரோ அப்போல்லாம் ஜெபம் பண்ணணும். எப்போல்லாம் ஜெபம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வருதோ அப்போல்லாம் உட்காந்து ஜெபம் பண்ணணும். எப்போல்லாம் ஏஞ்சி ஜெபம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சி ஆண்டவர் யாரையா காட்டுறாரா, சபையை காட்டுறாரா, சபைக்காக ஜெபம் பண்ணணும், அப்போ ஜெபம் பண்ணணும். இது ஒரு பெரிய ஒரு அழைப்புக்குள்ளாக இருக்கிற அழைப்பு. இன்னும் கேட்டிங்கன்னா, நீங்கள் பரிசுத்தவானாக அழைக்கப்பட்டீங்கன்னா உங்களுக்காக யாரோ ஒருத்தர் ஜெபம் பண்ணதுனால நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. நீங்கள் எல்லாருடைய ரட்சிப்புக்காகவும் ஜெபம் பண்ண அது தேவ சித்தம், ஆவியானவர் அப்படி நடத்துவார்னு போட்டிருக்குது. அப்போ அதுக்கு சில நேரங்கள் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ நான் ஜெபம் பண்ணணும்னு விரும்புகிறேன், எல்லாரையும் கூட்டி ஜெபம் பண்ண சொல்கிறேன். சபையாக சேர்ந்து ஜெபம் பண்ணுறோம், பரிசுத்தவான்களுக்காக, சபைக்காக, மற்ற ஊழியர்களுக்காக இதெல்லாம் ஜெபம் பண்ணுறோம். ஆனால் தேவ சித்தம் இல்லாத, தேவ அழைப்பு இல்லாமல் இருக்கிற ஊழியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணுறது கிடையாது. தேவன் சொன்னால் கண்டிப்பாக ஜெபம் பண்ணுவோம். அப்போ ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் பாயிண்ட் என்ன சொன்னேன்? பரிசுத்தவான்களாகும்படிக்கு நம்மை தேவனே தகுதிப்படுத்துகிறார். ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன சொன்னேன்? எபேசியரில் பரிசுத்தவான்கள் வேண்டுதல், விண்ணப்பம், ஆவிலே ஜெபம் பண்ணுறதுக்கு விழித்திருக்கணும். மூணாவது என்ன சொன்னேன்? ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் ஆவியில் என்ன பண்ணுறார்? ஜெபம் பண்ணுறாரு. நாமும் பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணுவதற்கு இதுவும் ஒரு அழைப்பு.
இதை கண்டிப்பாக செய்யணும். இதெல்லாம் ஆட் ஆகி பண்ணி வச்சுக்கணும். ஒன்று வந்தோன்னே ஒன்று விட்டுறக்கூடாது. இதெல்லாம் ஆட் ஆகி பண்ணி வைக்கணும். ஏன்னா நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆகும்படிக்கு அவரே விலக்கிரயம் கொடுத்து உங்களை பரிசுத்தவானாக்கி உங்களை தகுதியாக்கிட்டாரு. அவரே உங்களை ஜெபிக்கிறதுக்கு அழைக்கிறாரு. அவரே உங்களை பரிசுத்தவான்களாக மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது நமக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வைக்கிறார் அவர். அதனால் நம்மளாம் பரிசுத்தவானாக வரல, அவர் தான் பரிசுத்தவான் ஆகியிருக்கிறார். பரிசுத்தவான்களின் சுதந்திரத்தில் நம்மை பங்கடைய செய்கிறவர் அவர். அதனால் ஒழுங்காக நம்ம ஒரு பரிசுத்தவான் பரிசுத்தவான் ஏற்ற காரியங்களை செய்யணும், பேசணும். ஒரு சபையில் பரிசுத்தவானாக நடந்து கொள்ளணும். ஒரு மற்ற சபைகளுக்கும் நம்ம வந்து மற்ற பரிசுத்தவான்களையும் வான்களுக்காகவும் ஜெபம் பண்ணணும். தேவன் வைத்திருக்கிற 5 விதமான ஊழியம்: அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள். இது கீழே பல ஊழியங்களை வச்சிருக்கிறாரு. அது கீழே விசுவாசிகளை வச்சிருக்காரு, அப்புறம் பரிசுத்தவான்களை வச்சிருக்கிறாரு, நீதிமான்களை வச்சிருக்காரு, சீஷர்களை வச்சிருக்காரு. இது பெரிய தேவனுடைய ராஜ்யத்தில் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. அதனால் இந்த ராஜ்யத்தில் நம்ம இருக்கிறோன்னா இந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டியிருக்குது. ஆவியான் நம் மூலியமாக அநேகருக்காக ஜெபிப்பார், பரிசுத்தவான்களுக்காக ஜெபிப்பார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த சாயங்கால வேலையில் நீங்கள் சொல்லிக் கொடுத்த எல்லா காரியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தவான்களிடத்தில் பங்கடைவ சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு எங்களை தகுதியாக்கிட்டதுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம். ஜாக்கத்தினிமியாந்த ரபதினா ஹாந்தரேக்கில் குருபனா. எல்லா பரிசுத்தவான்களையும் எங்கள் தேசத்தில் எழுப்பின மிஷினரிகளை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷர்கள், மேய்ப்பர்கள், போதகர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் சபையில் வச்சிருக்கிற எல்லா பரிசுத்தவான்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் விடுதலையோடு சுகத்தோடு இருப்பார்களாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமா.